aaha kalyanam சீரியலை பொறுத்தளவு இப்பொழுதைக்கு கிச்சன் பொறுப்பு காயத்ரி கிட்ட இருக்கிறதுனால காயத்ரி, நம்ம சித்ரா தேவி, அனாமிகா இவங்க மூணு பேரும் சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அனாமிகா வைக்கிற ரசம் கூட கன்றாவியா இருக்கு. ஒரு நேரத்துக்கே இப்படின்னா எப்படி மூணு நேரமும் சமைச்சு போடுறது, என்னாலாம் முடியவே முடியாது அப்படின்னு சித்ரா தேவி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற நம்ம ஐஸு சும்மா இருப்பாங்களா? இப்படி ஒரு வேளைக்கே இவ்வளோ அல்ட்டு அழட்டிக்கிறீங்களே, மூணு வேளையும் உங்களுக்கெல்லாம் ருசியா சமைச்சு போட்ட எங்க அக்காவுக்கு எப்படி இருக்கும்? அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்க தான் சமைச்சே ஆகணும், வேலைக்காரங்களெல்லாம் வச்சுக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குத்தி காட்டிட்டும் போயிடுறாங்க. இதுக்கப்புறம் இங்க ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஃபேஷன் ஷோ நடத்த போறாங்களாட்டுக்கு, அதுல கேட்வாக் நடக்கணுமாட்டுக்கு. அதுக்கு எப்படி டிசைன் பண்ணி அவங்க தயாரிக்கிற நகையை போட்டு அதை ஃபேஷன் ஷோவில் நடக்க வைக்கணும். இங்கே நம்ம சூர்யாவோட ஃப்ரெண்டு இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து அந்த மீட்டிங்கில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு வேலையை போட்டு கொடுத்துட்டாப்லையாட்டுக்கு நம்ம சூர்யா. அவங்க நல்ல மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டுவிட்டு அதில் நம்ம நகையெல்லாம் போட்டுவிட்டு கேட்வாக் நடக்க வச்சா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மாறா நம்ம மகா இருந்துக்கிட்டு சாரியை எல்லாத்தையும் போட சொல்லிட்டு சாரிக்கு மேலே அதுக்கு மேட்சாக நம்ம நகைங்கள்லாம் போட்டு கேட்வாக் நடந்தால் நல்லா இருக்கும்னு நம்ம மகா சொல்ல, நம்ம சூர்யா இருந்துக்கிட்டு நீ என்ன இப்படி இன்னும் மாறாமவே இருக்க, ட்ரெண்டில் இல்லாமல் இப்படி பட்டிக்காடாக இருக்க, யாராச்சும் கேட்வாக்கில் சேரீயை கட்டிக்கிட்டு நடப்பாங்களா அப்படின்னு நம்ம மகாவை எல்லாருக்கும் மத்தியிலையும் அவமானப்படுத்திடுறாப்புல நம்ம சூர்யா. மகாவுக்கு அப்படியே கவலையாயிடுது. இந்த விஷயம் எப்படியோ இங்க வீட்டுக்கு நம்ம ஐஸ்வர்யாவுக்கு தெரிஞ்சிடுது. ஸோ மகா தான் சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் ஆபீஸ்ல நடந்து போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கும்போது நம்ம ஐஸ்வர்யா வந்து ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. இதை எல்லாருக்கும் மத்தியிலையும் வீட்டில் வந்து நம்ம மகாவோட டிசைனை போட்டு காமிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாட்டுக்கு. அதுக்காக சித்ரா தேவியோட கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபாய்க்கு சேரீ மாடர்ன் மாடர்னாக சேரீயை வாங்கிடுறாங்க. ஸோ அது கொஞ்சம் காமெடியாக தான் வீட்டில் காமிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. வாங்கிக்கிட்டு வந்த சேரீயை வச்சு நம்ம மகாவை வந்து மேக்கப் போட்டு நான் அழைச்சிக்கிட்டு வரேன் அப்படின்னு மகாவை வேறையா அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறாங்க நம்ம ஐஸ்வர்யா. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.